இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய கூற்றை பதிவு செய்கிறார். அவர் ஹதீஸை பதிவு செஞ்சதா பதிவு செய்கிறார். எப்படி? மன் ஹத் மா ஹுத்திஸ்தும் அன்னி பிமா துங்கிரூனஹு, நீங்கள் வெறுக்கின்ற ஒரு செய்தி உங்களுக்கு அறிவிக்கப்பட்டால், எப்படி? நீங்கள் வெறுக்கின்ற ஒரு செய்தி உங்களுக்கு அறிவிக்கப்பட்டால் ஃபலா தஹுதூனஹு, அதை நீங்கள் எடுக்க வேண்டாம். ஏன்? ஃபஇன்னி லா அகூலுல் முன்கர, நான் நிராகரிக்கப்படுற அப்படின்னா உங்களோட புத்தி, பிஜேட பார்வையில் உங்களோட புத்தி ஏற்றுக்கொள்ளாத செய்தியை நான் சொல்லவும் மாட்டேன். வலஸ்து மின் அஹ்லிஹி, அதை சார்ந்தவன்லையும் நான் இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு அந்த செய்தியை போடுறார்.
இப்னு ஜவுசி அவர்கள் மௌலுஆத் என்ற பெயரில் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு ஹதீஸை கொண்டா அதில் கொண்டு வர்றார். அந்த புஸ்தகத்தில் ரசூல்லா சொன்னதாக ஒரு ஹதீஸை கொண்டு வர்றார். என்ன கொண்டு வர்றாருன்னா, மா ஹத்தத்தும் அன்னி பிமா துன்கிரூனஹு, நீங்கள் வெறு வெறுக்கிற ஒரு விஷயத்தை என்னை பற்றி நீங்கள் அறிவித்தீர்களேயானால் பலா தஹுதூனஹு, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் ஃபஇன்னி லா அகூலுல் முன்கர, நான் வெறுக்கத்தக்க செய்தியை சொல்லக்கூடியவன் ஆள் கிடையாது. உலஸ்து மின் அகலிஹி, அதுக்கு உரியவனும் நான் இல்லை. நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் அறிவார்ந்த விஷயங்கள், கேட்டோன்னு ஏற்கிற விஷயங்கள், உள்ளங்கள் அப்படி ஈர்க்கப்படுற விஷயங்களை தான் நான் சொல்லுவேனே தவிர கேட்டாலே வெறுக்கிற மாதிரி இருக்க இந்த இப்படி ரசூல்லா சொல்லியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி செய்தி என் பேரில் வந்தால் அதை ஏற்றுக்கிறாதீங்கன்னு சொல்லி சொன்னதாக என்ன செய்கிறாரு இப்னு ஜவுசி வந்து அந்த மௌலாத்து நூலில் வந்து கொண்டு வர்றார். நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் அறிவார்ந்த விஷயங்கள், கேட்டோன்னு ஏற்கிற விஷயங்கள், உள்ளங்கள் அப்படி ஈர்க்கப்படுற விஷயங்களை தான் நான் சொல்லுவேனே தவிர கேட்டாலே வெறுக்கிற மாதிரி இருக்க இந்த இப்படி ரசூல்லா சொல்லியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி செய்தி என் பேரில் வந்தால் அதை ஏற்றுக்கிறாதீங்கன்னு சொல்லி சொன்னதாக என்ன செய்கிறாரு இப்னு ஜவுசி வந்து அந்த மௌலாத்து நூலில் வந்து கொண்டு வர்றார். நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் அறிவார்ந்த விஷயங்கள், கேட்டோன்னு ஏற்கிற விஷயங்கள், உள்ளங்கள் அப்படி ஈர்க்கப்படுற விஷயங்களை தான் நான் சொல்லுவேனே தவிர கேட்டாலே வெறுக்கிற மாதிரி இருக்க இந்த இப்படி ரசூல்லா சொல்லியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி செய்தி என் பேரில் வந்தால் அதை ஏற்றுக்கிறாதீங்கன்னு சொல்லி சொன்னதாக என்ன செய்கிறாரு இப்னு ஜவுசி வந்து அந்த மௌலாத்து நூலில் வந்து கொண்டு வர்றார்.
அன்பார்ந்தவர்களே, இதையும் நம்ம எடுத்து பார்ப்போம்டா. இதுலையும் தன்னுடைய கையால மடியால போட்டு அறிவிக்கிறது தானே பிஜேட பழக்கம், அதை அப்படியே செய்கிறார். வார வார்த்தை என்ன? மஹுத்தீசும் மஹுத்திஸ்தும் அன்னி பிமா துங்கிரூனஹு, நீங்க நிராகரிக்கிற, நீங்க ஏற்றுக்கொள்ளாத ஒண்ட என்னை பற்றி உங்களிடத்தில் சொல்லப்பட்ட அதை நீங்க எடுக்காதீங்க.
ஏன் அப்படிப்பட்ட செய்தியை நான் சொல்றவனும் இல்லை, அதை சார்ந்தவர்களும் அல்லன்னு சொன்னாங்க. இவர் அதை சொல்லும் பொழுது எப்படி சொல்றாரு? உங்களோட புத்திக்கு படாது, உங்களோட சிந்தனை அதை ஏற்றுக்கொள்ளாது, இதெல்லாம் ஹதீஸாக சொல்லுவார். இது முதல் பகுதி.
லஸ்து மின் அகலிஹி, அதுக்கு உரியவனும் நான் இல்லை. நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் அறிவார்ந்த விஷயங்கள், கேட்டோன்னு ஏற்கிற விஷயங்கள், உள்ளங்கள் அப்படி ஈர்க்கப்படுற விஷயங்களை தான் நான் சொல்லுவேனே தவிர கேட்டாலே வெறுக்கிற மாதிரி இருக்க இந்த இப்படி ரசூல்லா சொல்லியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி செய்தி என் பேரில் வந்தால் அதை ஏற்றுக்கிறாதீங்கன்னு சொல்லி சொன்னதாக என்ன செய்கிறாரு இப்னு ஜவுசி வந்து அந்த மௌலாத்து நூலில் வந்து கொண்டு வர்றார். நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் அறிவார்ந்த விஷயங்கள், கேட்டோன்னு ஏற்கிற விஷயங்கள், உள்ளங்கள் அப்படி ஈர்க்கப்படுற விஷயங்களை தான் நான் சொல்லுவேனே தவிர கேட்டாலே வெறுக்கிற மாதிரி இருக்க இந்த இப்படி ரசூல்லா சொல்லியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி செய்தி என் பேரில் வந்தால் அதை ஏற்றுக்கிறாதீங்கன்னு சொல்லி சொன்னதாக என்ன செய்கிறாரு இப்னு ஜவுசி வந்து அந்த மௌலாத்து நூலில் வந்து கொண்டு வர்றார்.
இரண்டாவது, இந்த செய்தியை பதிவு செய்த இப்னுல் கையிம் ரஹிமஹுல்லா அவங்க இதுக்கு அடுத்தது என்ன பதிவு செஞ்சாங்கன்னு பாருங்க. இதுதான் முக்கியமான பகுதி. இதை உங்களோட உங்க நீங்க ஏற்றுக்கொள்ளாத ஒன்று என்னைய தொட்டு வந்தா நீங்க எடுக்காதீங்கன்னு வந்தது தானே. அதுக்கு அடுத்தது என்ன பதிவு செய்கிறாங்கன்னு பாருங்க. பிஜே சொல்ற மாதிரி உங்களுக்கு பட்டிச்சா எடுங்க, உங்களுக்கு படலையா தூக்கி வீசுங்க, உங்களோட புத்திக்கு உடன்பட்டிச்சா எடுங்க, உங்களோட புத்திக்கு உடன்படலையா தூக்கி வீசுங்க, இந்த அர்த்தத்திலையா சொன்னாங்க. அடுத்த செய்தியை பாருங்க. அது அந்த வார்த்தை அந்த அந்த ஹதீஸுக்கு அடுத்தது அவங்க பதிவு செய்கிறாங்க. காலல் அவுசாஇயு, அவுசாஇ ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, ஹதீஸ் கலையில மிக முக்கியமான அறிஞர்கள் ஒருவர் அவுசாஇ ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, நாங்க எப்படி ஹதீஸை எடுத்தோம். அல்லாஹு அக்பர். உண்மையிலே அந்த அறிஞர்கள்ட்ட இருந்த அந்த தூய்மை தான் எங்களுக்கு ஹதீஸை பாதுகாத்துது. பிஜேய மாதிரி கண்டது நின்றதையெல்லாம் எடுக்கிற தூக்கி வீசுகிற ஆட்கள் அந்த இமாம்கள் இருந்திருந்தா ஹதீஸே இருந்திருக்காது. எப்படி பதிவு செய்கிறாங்க பாருங்க. இந்த கூற்றுக்கு கீழே எப்படி என்ன கூற்று? நீங்கள் நிராகரிக்கின்ற உங்களுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத, பிஜேட வார்த்தையில ஏற்றுக்கொள்ளாத ஒரு செய்தி என்னைய பற்றி சொல்லப்பட்ட அதை எடுக்காதீங்கன்னு வந்த அதுக்கு அடுத்த வரி. இது பிஜே விளங்காமல் அல்ல, எங்களை விட வாசிச்சிருப்பாரு, ஆனா தண்ட கொள்கையை நிறுவுறதுக்கு மறைப்பாரு. என்ன சொல்றாங்க அவுசாஇ இமாம் சொல்றாங்க, குன்னா நஸ்ம உல் ஹதீஸ, நாங்க ஒரு ஹதீஸை செவிமடுப்போம், ரசூலுல்லாஹ் சொன்னதா ஒரு செய்தியை கேட்போம். கேட்டா என்ன பண்ணுவோம் தெரியுமா? எங்கட புத்தியை வச்சு அதை பார்க்க மாட்டோம். அவங்க சொல்றாங்க, ஃபநஅரிதுஹு அலா அஸ்ஹாபிஹி, ஹதீஸோடு சம்பந்தப்பட்ட அறிஞர்களுக்கிட்ட அந்த செய்தியை நாங்க அப்படியே எடுத்து காட்டுவோம். இது சரியா பிழையாண்டு சொல்லுங்க, எடுத்து காட்டுவோம். எது மாதிரி? கமா யுரது திர்ஹம் அஸ்ஸாயிஃப், பொய்யான காசு இருக்குதே, ஏமாற்று காசு, அதை நாங்க எப்படி காசுகள்ல காசு பணத்துல நல்ல அனுபவம் உள்ளவர்கிட்ட எடுத்து காட்டி இது உண்மையான திருகமா அல்லது பொய்யா, தங்க நாணயம் உண்மையான தங்க நாணயமா அல்லது பொய் கலந்திருக்குதா அல்லது ஏமாற்றப்படுறதா அப்படின்னு நாங்கள் எப்படி அதனுடையவர்களிடத்துல கொடுத்து திருகத்தையும் தீனாரையும் உறுதிப்படுத்துவோமோ, ஃபமா அரஃபு மின்ஹு அகதுனா, அவங்க சரின்னு எங்களுக்கு சொன்னதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். வமா அங்கரு மின்ஹு தரக்குனா, அந்த துறையில் அறிவு ஆற்றல் உள்ளவர்கள் எதெல்லாம் இது ஹதீஸு கிடையாது என்று சொல்லுவாங்களோ அதை நாங்கள் எடுக்க மாட்டோம். அல்லாஹு அக்பர். அன்பார்ந்தவர்களே, நிதானமா சிந்திச்சு பாருங்க, அந்த அறிஞர்கள் எப்படி இருந்தாங்க. ஒரு செய்தி வருது, செய்தி வரும் பொழுது தண்டை புத்திக்கு பட்டுச்சா தனக்கு சரின்னு பட்டுச்சா இப்படி அவங்க பார்க்கவே இல்லை. மாறா என்ன பண்ணினாங்க, அந்த காலத்தில் இருந்த ஹதீஸ் கலை மேதைகள், ஹதீஸ் கலை அறிஞர்களுக்கிட்ட ரசூலுல்லாஹ் சொன்னதா இப்படி ஒரு செய்தியை சொல்றாரு, இது சஹீஹா லைஃபான்னு பார்த்து சொல்லுங்க. அவங்க சஹீஹ்ன்னு சொன்னதை நாங்க எடுத்துக்கொள்வோம், அவங்க லைஃப்னு சொன்னது அதை நாங்க விட்டுடுவோம். இதுதான் அந்த அறிஞர்கள்ட்ட இருந்த பழக்கம். இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாழக்கூடிய பிஜே என்ன பண்றாரு, புகாரி இமாம் எது சிறந்த நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க, அந்த கால பகுதியில சஹீஹான அறிவிப்பாளர் தொடர் கொண்ட ஹதீஸை பதிவு செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து பிஜே என்ன சொல்றாரு, புகாரில வரக்கூடிய இந்த ஹதீஸு இந்த உலகத்துக்கு பொருந்தாது, ரசூலுல்லாஹ்வுடைய தன்மைக்கு பொருந்தாது, இன்றைய இந்த நூற்றாண்டுடைய உண்மை தன்மைகளுக்கு மாற்றமா இருக்குது, எனவே நான் தூக்கி வீசுறேன்றார். ஆனா அந்த அறிஞர்கள் ஹதீஸ் தொகுக்கப்படுற காலத்துல என்ன சொல்றாங்க, எங்களுக்கிட்ட ரசூலுல்லாஹ் சொன்னதா யாராவது ஒரு செய்தியை சொன்னா ஹதீஸ் கலையில் அறிவுள்ள அந்த மேதைகளுக்கிட்ட நாங்க அதை காட்டுவோம், அவங்க இது சரிண்டா எடுத்துக்கொள்வோம், அவங்க பலவீனம்டா விட்டுடுவோம். அன்பார்ந்தவர்களே, இந்த அடிப்படையை பிஜேயும் கையாண்டிருந்தால் அவர் ஹதீஸ் மறுப்பு கொள்கைக்கு போயிருக்க மாட்டார். இன்றைக்கு வந்துகிட்டு புகாரி முஸ்லீம்ல உள்ள நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் கொண்ட ஹதீஸ் அவர் நினைச்ச மாதிரி தூக்கி வீசுறாரே, அந்த அவுசாஇ இமாம் அவங்க எப்படி நேர்மையாக ஒரு ஹதீஸ் வந்தா அது சம்பந்தப்பட்ட அறிஞர்கள்ட்ட காட்டி சரிபில முடிவெடுத்தாங்களோ அது மாதிரி பிஜேயும் என்ன பண்ணியிருந்தால், அடே புகாரில ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் செய்யப்பட்டதா ஹதீஸ் வருது, ஆயிரத்தி நானூறு வருஷமா இந்த ஹதீஸை பாதுகாத்த ஒரு சமூகம் இருக்குது, அந்த ஹதீஸ் கலை அறிஞர்கள் இதை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸை சஹாபாக்கள் எப்படி பார்த்தாங்க, தாபியங்கள் எப்படி பார்த்தாங்க, தபௌ தாபியங்கள் எப்படி பார்த்தாங்கன்னு அந்த ஹதீஸ் கலையில் அறிவுள்ள அந்த மேதைகளுடைய கருத்தை பார்த்திருந்தால் பிஜே வழிகட்டு போயிருக்க மாட்டார். அவுசாஇ இமாம் சொன்ன மாதிரி தண்ட புத்திய கொண்டு இந்த உலகத்துல நான் தான் அறிவாளின்ற மமதையோடு ஹதீசுகளை கையால பார்த்தார் பாருங்க. அதனால தான் ஹதீசுகளை தூக்கி வீசுகின்ற மிகப்பெரிய ஒரு வழிகேட்டுக்கு பிஜே போயிருக்கிறார் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனவே நீங்கள் நிராகரிக்கின்ற ஒரு செய்தி என்னை தொட்டு உங்களிடத்தில் சொல்லப்பட்டால் அதை நீங்கள் எடுக்காதீர்கள் என்று வரக்கூடிய செய்தியை எப்படி நாங்க விளங்கணும்? அந்த செய்திக்கு அடுத்த செய்தியா இப்னுல் கைம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செஞ்சது என்ன? அவுசாஇ இமாம் சொல்றாங்க. அவுசாஇன்றது இந்த நூற்றாண்டுல போன நூற்றாண்டுல வாழ்ந்தவர் அல்ல, ஹதீஸுகள் தொகுக்கப்படுற காலத்துல வாழ்ந்த மிகப்பெரிய ஹதீஸ்கலை மேதை. அவங்களே சொல்றாங்க, எங்களுக்கிட்ட ஒரு ஹதீஸ் வந்தா நாங்க சுயமா முடிவெடுக்க மாட்டோம், ஹதீஸ் கலையில் எங்களை விட அறிவுள்ளவர்கள்ட்ட எடுத்து காட்டி அவங்க சஹீஹுண்டா எடுப்போம், அவங்க லைஃப்ண்டா விடுவோம்னு அழகா சொல்றாங்க. அவங்க எப்படி சஹீஹ் லைஃப் பார்த்தாங்கன்றதை நான் பின்னால் உங்களுக்கு சொல்றேன். இது ஒரு அடிப்படை.